இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்தியாவில் ஒரே ஒரு முதலாளிக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் வழங்கப்படுகிறது, அதுதான் அதானி. இந்திய பாராளுமன்றத்திலே இந்த பிரச்சனை எழுப்பப்படுகிற போதும் அதானியை காப்பாற்றுவது என்கிற ஒரே குறிக்கோளோடு ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த அந்நிய நாட்டு முதலாளிகள் அல்லது இந்திய நாட்டினுடைய முதலாளிகளோடு செய்யப்படுகிற ஒப்பந்தங்கள் எல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பது மக்களுக்கு தெரிவிக்கப்படுவதே இல்லை. எல்லாமே மூடு மந்திரமா இருக்கு. மோடி என்கிற ஒரு நபர் அவரை காப்பாற்றுவதற்கு தன்னுடைய சாம பேத தான தண்டம் என்று சொல்லக்கூடிய எல்லா வகையிலும் அவரை காப்பாற்றுவதற்கான அவர் முயற்சியில் ஈடுபடுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முதலாளிக்கு எதிராக ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வந்தா, ஒரு புகார் வந்தா உடனே இது நாட்டுக்கு எதிரான சதி, இது இந்தியாவுக்கு எதிரான சதி, இதே பொழப்பு ஒருவர். அது நாட்டுக்கு ஆபத்தா இல்லையான்னு நாங்க பாத்துக்கிறோம். லஞ்சம் கொடுத்தது உண்மையா இல்லையா, லஞ்சத்தின் மூலமாக கான்ட்ராக்ட் பண்றது உண்மையா இல்லையா? இதே எதிர்கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சரோ இந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சான்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்குன்னு வச்சுங்க, அமலாக்கத்துறை அலறி அடிச்சுட்டு வந்திருப்பான்.